ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Airports Authority of India இதில் தான் வந்து இப்போது 900க்கும் மேற்பட்ட வேக்கன்சிக்கான அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது என்னென்ன வேக்கன்சி அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். Recruitment of junior executive post தான் வந்து கேட்டு, அதாவது 2023, 2024, 2025இல் வந்து பாஸ் பண்ணவங்களுக்கான ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி. GATE எக்ஸாம் எழுதுனவங்களுக்கு AirportAuthority OfIndia AAIயில் வந்து JuniorExecutive Vacancy வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டலாக 976 வேக்கன்சி. அதில் என்னென்ன போஸ்ட் பார்த்தீங்கன்னா JuniorExecutive Architecture, அப்புறம் இன்ஜினியரிங் சிவிலில் engineering electrical, junior executive electronics, information டெக்னாலஜின்னு சொல்லி 5 போஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க, 5 பிரிவாக கொடுத்துருக்காங்க. அதில் வந்து கேட்டகரி வைஸ் எவ்வளோ வேகன்சி ஃபில் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற அந்த டீட்டெயில் தான் இதில் கொடுத்துருக்காங்க. டிசபிலிட்டிஸ் அவங்களுக்குமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 976 வேக்கன்சியுமே வந்து உங்களுக்கு அந்த GATE ஸ்கோரை பேஸ் பண்ணி தான் வந்து இதற்கான எலிஜிபிலிட்டி வந்து இருக்கும். இதுக்கு வந்து பேச்சுலர் டிகிரி இன்ஜினியரிங்கில் முடிச்சிருக்கிறவங்க, கேட்டு அந்த 2023, 24, 25இல் வந்து பாஸ் பண்ணியிருக்கிறவங்க எல்லாருமே வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம். இதற்கான அஃபிஷியல் வெப்சைட் வந்து www.aaiaero இது மூலிமா வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற அந்த டீட்டெயில்ஸ் வந்து இதுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன்லேயே கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் என்னென்ன சர்டிஃபிகேட் வைக்கணும், என்ன குவாலிஃபிகேஷன், ஏஜ் லிமிட் என்ன, எவ்வளவு சேலரி, போஸ்ட் எங்கே, உங்களுக்கு இந்த செலெக்ஷன் எப்படி நடக்கும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே இதில் கிளியராக கொடுத்துருக்காங்க. So educational qualification and experience கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு எந்த வித எக்ஸ்பீரியன்ஸும் தேவையில்ல. JuniorExecutive Architecture இதுக்கு வந்து bachelor degree architecture and register with council of ஆர்கிடெக்சரில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். GATE test paper, GATE paper code இது எல்லாமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. எந்த இயர்லேருந்து நீங்கள் எழுதியிருக்கீங்க, அதாவது பாஸ் பண்ணீங்க அப்படிங்கிற அந்த இயரும் கொடுத்துருக்காங்க. 2023 அல்லது 2024 அல்லது 2025. அதே போல் இன்ஜினியரிங் சிவில், இதுக்கு வந்து இன்ஜினியரிங் டெக்னாலஜி சிவில் வந்து டிகிரி இருக்கணும். இதுக்கும் வந்து GATE பேப்பர் கோடு, அதுக்கப்புறம் எந்த இயர்லேருந்து பாஸ் பண்ணவங்களாம் வந்து எலிஜிபிலிட்டி அப்படிங்கிற அந்த டீட்டெயில்ஸ் வந்து ஒவ்வொரு போஸ்ட்டுக்குமே வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா percentage of mark, pass mark or equivalent for bachelor degree and also PG degree. So pass mark அல்லது ஈக்குவலண்ட்டான மார்க் வந்து இருக்கணும் டிகிரியில். இது வந்து கேட்டு கிடையாது, டிகிரியில் அப்படிங்கிறதான் அதில் கொடுத்துருக்காங்க. Candidates having BE, BTech, BSc engineering degree allowed to apply. So இதில் இன்ஜினியர் டிகிரி முடிச்சிருக்கிறவங்க வந்து இதுக்கு அலோவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். அதே போல் வந்து ஃபைனல் செமஸ்டர், அதாவது ஃபைனல் இயரில் இருக்கிறவங்களுமே வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம். பட் ஆனால் இந்த ஃபைனல் ரிசல்ட் வந்து அப்ளிகேஷன் வெரிஃபிகேஷன் அப்போ வந்து நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். சப்போஸ் அந்த ஃபைனல் ரிசல்ட் சப்மிட் பண்ண முடியல அப்படின்னா அவங்களுடைய அப்ளிகேஷனை வந்து ஃபர்தராக வந்து கன்சிடர் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறத அதில் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு போஸ்ட் அல்லது ரெண்டு போஸ்ட்டுக்கு மேலே நீங்கள் அப்ளை பண்ண விரும்புகிறீங்க அப்படின்னீங்கன்னா ஒவ்வொரு போஸ்ட்டுக்குமே வந்து தனித்தனியாக ஆன்லைனில் அப்ளை பண்ணி அதற்கான அந்த ஃபீஸும் வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஏஜ் வந்து 27 வயசுக்குள்ளே இருக்கணும். 27/9/2025க்குள்ளே உங்களுக்கு 27 வயசு வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கும். ஸோ ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. எஸ்சி, எஸ்டி, ஓபிசி இவங்களுக்கெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அதே போல் டிசபிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ் மேனு இவங்க எல்லாத்துக்குமே வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் வந்து 28 August 2025 ஸ்டார்ட் ஆகி 27 செப்டம்பர் 2025 வரைக்கும் வந்து உங்களுக்கு ஆன்லைன் மூலிமா அந்த இருக்கான அப்ளிகேஷன் வந்து ஓப்பனில் இருக்கும். அப்ளிகேஷன் வெரிஃபிகேஷன் எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த வெப்சைட்லாம் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த junior executive group B E level 1ல் வந்து 40,000லேருந்து 1,40,000 வரைக்கும் வந்து உங்களுக்கான அந்த சேலரி இருக்கும். அது கூட பார்த்தீங்கன்னா basic pay, dearness allowance, perks 35% off அந்த பேசிக் பேல இருக்கும். ஹெச்ஆர்ஏ, அதர் பெனிஃபிட் எல்லாமே இருக்குது. CPF, gratuity, social security scheme, medical benefit, இது எல்லாமே வந்து அஸ் பர் ஏஏ ரூல்ஸ் படி உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறது தான் இதில் கொடுத்துருக்காங்க. அதே போல் வந்து உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக வந்து இயர்லி 13 லேக்ஸ் வரைக்கும் வந்திருக்கான சேலரி வரும். செலெக்ஷன் ப்ரொசீஜர், ஏஜ், அதுக்கப்புறம் அதர் எலிஜிபிலிட்டி, உங்களுடைய எஜுகேஷனல் இது எல்லாமே வந்து கட் ஆஃப் டேட் கொடுத்துருக்காங்க. எல்லாத்துக்குமே கட் ஆஃப் டேட் தான் இருக்குது. 27/9/2025. Only those candidate eligible respect have qualified relevant test paper GATE 2023, 24, 25 இருந்தவங்க மட்டும்தான் வந்து இதுக்கு எலிஜிபிலிட்டி அப்படிங்கிறத ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க. ஸோ ஈக்குவல் வெயிட்டேஜ் இருக்குது, இதுக்கும் வந்து கேட் ஸ்கோர் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் எல்லாமே வந்து இந்த ஏஏ வெப்சைட் மூலிமா தான் வந்து உங்களுக்கு எல்லாமே கண்டக்ட் பண்ணுவாங்க. அப்ளிகேஷன் வெரிஃபிகேஷன் எல்லாமே வந்து அந்த டயத்தில் வந்து நீங்கள் ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டை வந்து ப்ரூஃப் ஐடென்டிட்டியோடு வந்து நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டட் ஃபோட்டோ காப்பி இது எல்லாமே வந்து நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் கவர்மெண்ட்டில் செக்டரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு என்ஓசி சர்டிஃபிகேட் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த அப்ளிகேஷனை வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய register email ID, mobile number மூலிமா ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் ஆன்லைன் மூலிமா அப்ளிகேஷனை வந்து ஃபில் பண்ண முடியும். ஸோ இதற்கான அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து உங்களுடைய பர்சனல் இமெயிலுக்கு வந்து உங்களுக்கு இண்டிகேட் வரும், மெயிலில் அந்த லிங்க் எல்லாமே வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த JuniorExecutive எலக்ட்ரானிக்ஸ்க்கு வந்து ட்ரைனிங் வந்து ஒரு 6 மாதம் இருக்கும். ஸோ இதில் வந்து ஒரு 7 லட்சம் வந்து செக்யூரிட்டி பாண்டாக வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும் 3 வருஷத்துக்கு.
அடுத்ததாக வந்து சர்வீஸ் கண்டிஷன் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. எனிவேர் இன் இந்தியாவில் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் கீழே ஸ்டெப் பை ஸ்டெப் உங்களுக்கு புரிகிற மாதிரியே நல்லா ஈஸியாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்காங்கிறத செக் பண்ணி personal email ID, mobile number இருக்கணும். இந்தியன் நேஷ்னாலிட்டிஸ் வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஸோ நீங்கள் அந்த அப்ளிகேஷன் வந்து இன்கம்ப்ளீட்டாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. Before applying for the post, candidate should ensure that fulfill eligibility and other norms mentioned advertisement. இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டில் கொடுத்துருக்கிற எலிஜிபிலிட்டிலாம் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் ஒரு டைம் செக் பண்ணிங்க. Candidate are required to online through the link available. இந்த வெப்சைட்டில் வந்து லிங்க் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ 28/8 ஆகஸ்ட்டில் வந்து நீங்கள் இந்த வெப்சைட்டில் செக் பண்ணி பாருங்கள். கேரியருங்கிற பேஜில் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். So prior to applying online, candidate will have to register email ID and mobile. இப்போ நம்ம சொன்னோம்ல, உங்களுடைய இமெயில் ஐடி மொபைலை வந்து ஃபஸ்ட் ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் தான் நீங்கள் ஃபர்தராக அடுத்த போஸ்ட்டுக்குள்ளே போய் அப்ளை பண்ண முடியும். Before starting fill up the online application, candidate should keep. நீங்கள் வந்து என்னென்ன அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன டாக்குமெண்ட் வச்சுருக்கணும் அப்படிங்கிற அந்த டீட்டெயில்ஸ் தான். Educational qualification, GATE score card, caste certificate, அதே போல் வந்து உங்களுக்கு எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தால் அதற்கான சர்டிஃபிகேட், டிஸ்சார்ஜ் சர்டிஃபிகேட், இது எல்லாமே வந்து வச்சுருக்கணும் அப்படிங்கிறது. ஃபோட்டோ வந்து 3 மாதத்துக்கு ரீசெண்டாக எடுத்த ஃபோட்டோ இருக்கணும், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, இது எல்லாமே. பேமெண்ட் வந்து ஆன்லைன் மூலிமா நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஸோ அதே போல் வந்து உங்களுடைய date of birth, father name எல்லாமே வந்து மெட்ரிகுலேஷன் சர்டிஃபிகேட்டில் இருக்கிறது வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். So candidate must his correct GATE registration நம்பரை வந்து நீங்கள் அந்த அட்மிட் கார்டில் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். கரெக்டான நம்பர் வந்து இருக்கணும் அட்மிட் கார்ட்லேயே. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா, candidate are advised to their own interest to apply online before closing the date. So நீங்கள் க்ளோசிங் டேட்டுக்கு முன்னாடி வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான். After submitting the application, candidate required to take the print out. நீங்கள் வந்து ஒரு ஃபைனலாக ஒரு பிரிண்ட் அவுட் காப்பி எடுத்து வச்சுங்க. Candidate are not required to submit document their online application either. இது ஒன்லி ஆன்லைன் மட்டும்தான், நீங்கள் போஸ்ட்லேயோ அல்லது இமெயில் மூலிமா சப்மிட் பண்ண தேவையில்லை அப்படிங்கிறதான் கொடுத்துருக்காங்க. இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோட்டோகிராஃப், உங்களுடைய சிக்னேச்சர் எல்லாம் வந்து நீங்கள் எப்படி ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிற அந்த இன்ஸ்ட்ரக்ஷன். ஸோ அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா இதை நீங்கள் படித்து பார்த்துக்குங்க. ஏதாவது மிஸ்கண்டக்ட், அதாவது தவறான செயல்கள் வந்து செஞ்சிங்கன்னா அதற்கான என்ன ஆக்ஷன் பண்ண எடுப்பாங்க அப்படிங்கிற அந்த டீட்டெயில்ஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் அண்ட் மோட் 300 ரூபா வந்து ஆன்லைன் மூலிமா நீங்கள் பே பண்ணிக்கலாம். இது இந்த போஸ்ட்டுக்கு ஒவ்வொரு போஸ்ட்டுக்குமே. SC, ST, disabilities candidate, apprentice இவங்களுக்கு வந்து பேமெண்ட் இல்லை அப்படிங்கிறத, எக்ஸப்டட் பேமெண்ட் அப்படிங்கிற இதுதான் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு பேமெண்ட் கிடையாது. எஸ்பிஐ மூலிமா நீங்கள் SBI பேங்க்கு இ லைட் பேமெண்ட் போர்ட்டல் மூலிமா இதற்கான ஃபீஸ் வந்து பே பண்ணிக்கலாம். டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு இதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன். இந்த அப்ளிகேஷனில் வந்து ஜென்ரலாக என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் படித்து பார்த்துட்டு என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து உங்களுக்கு தேவைப்படுது, உங்களுக்கான டவுட்டு இதுக்குள்ளே கிளியர் ஆகிருக்கா அப்படிங்கிறத நீங்கள் இதில் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த வெப்சைட்டுக்கான லிங்க்கு, இந்த நோட்டிஃபிகேஷனுக்கான லிங்க் எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கான எலிஜிபிலிட்டி இருந்ததுன்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் ஒரு நல்ல வேலைவாய்ப்பு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.